இப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்ட screwdriver இருக்கலாம். இந்த screwdriver ஆரம்பத்தில் வாங்கும்போது நல்ல ஒரு மேக்னெட் தன்மையில் இருந்திருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இது மேக்னெட் தன்மை இல்லாமல் மாறி இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இது அதிகமாக டெம்பரேச்சரில் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அதிகமாக ஹீட் ஆகிற இடங்களை நீங்கள் வச்சீங்க அப்படின்னா இது காந்தத்தன்மையை இழந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இது மேக்னெட் தன்மையில் என்ன மேக்னெட் தன்மையில் இருக்கோ அந்த காந்த விசைக்கு எதிர் திசையில நீங்கள் காந்தத்தை இதை அப்ளை பண்ணீங்கன்னா டிமேக்னெட் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு எலக்ட்ரிக்கல் மெத்தடில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இதில் கம்பியை இப்படி சுற்றிட்டு பவர் சப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா அது என்ன பவர் சப்ளைனா டிசி பவர் சப்ளையாக இருக்கணும். அப்போ தான் வந்து இதில் மேக்னெட் தன்மை உருவாகும். இதே இது ஏசி கரண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா டிமேக்னெட் ஆயிரும். உதாரணத்துக்கு நம்மகிட்ட ஒரு Permanent Magnet இருக்கு. இது ஸ்பீக்கரில் உள்ள மேக்னெட்டை. இப்போ இந்த மேக்னெட்டை இதில் கொடுத்து மேக்னெட்டாக மாற்றி பார்ப்போம். அப்புறம் இதே மேக்னெட்டை வச்சு டிமேக்னெட் ஆக்கி பார்ப்போம். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை நான் டச் பண்ணுறேன். ஆல்ரெடி டிமேக்னெட் ஆகி தான் இருக்குது. இது எதுவுமே பிடிக்கல. இப்போ மறுபடியும் இதை பிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா இது பண்ணிட்டு இப்படி டச் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஒட்டும். இப்போ இதை டிமேக்னெட் ஆக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இதே ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு இல்லையா, இதில் ஆப்போசிட்டுக்கான ஒரு காந்த புலத்தை இதில் அப்ளை பண்ணணும். நான் என்ன செய்யறேன் அப்படின்னா இதை இப்படி உள்ளே கொண்டு போய் இப்படி இது பண்ணிட்டு இப்போ நான் டச் பண்ணுறேன். தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒட்டலை பாருங்க. நல்லாவே இது வந்து பண்ணிடுறேன். பிடிக்கல, பிடிக்கலையா? இப்போ மேக்னெட் ஆக்குறேன். நல்லா பிடிக்குது பாருங்க. டிமேக்னெட் ஆக்கணும்னா இதே காந்தத்தை இப்படி வச்சு இது பண்ணுறேன், பிடிக்காது, காந்தத்தன்மை இருக்காது. இதே மேக்னெட்டை வச்சு இது எப்படி காந்தத்தன்மைக்கு மாற்றுறது, டிமேக்னெட்டை எப்படி மாற்றுறது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க இன்னைக்கு.